Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வீட்லேயே நெய் தீபம் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தீபம் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம எங்கே கோயிலுக்கு போனாலும் ஈஸியாக எடுத்துகிட்டு போய் பற்றி வச்சுக்கலாம். வீட்டிலேயும் நெய் தீபம் ஈஸியாக ஏற்றிக்கலாம். 6 மாதம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாது. நம்ம தயாரித்த நெய் தீபம் தான் இப்போ நான் சாமி முன்னாடி ஏற்றி வச்சுருக்கிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல தேன் மெழுகு எடுத்துக்கலாம். இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த மாதிரி எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நான் இப்போ கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதையை முதல்ல உருக்கிக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற தேன் மெழுகு போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டே நல்லா உருகி வர வரையிலும் காய்ச்சிக்கலாம். கரண்டி வச்சு கலந்துக்கிட்டே இருந்தோம்னா நல்லா உருகி நெய் மாதிரி உருகி வந்துடும். நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போது இது கூடவே 3 கப் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். 1 கப் தேன் மெழுகுக்கு 3 கப் அளவு நெய் ஊற்றினோம்னா சரியாக இருக்கும். இப்போ அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே நான் வீட்டில் வாசனைக்காக ஒரு பொடி தயாரித்து வச்சுருக்கிறேன். அதையும் உள்ளே போட்டு கலந்துடலாம். தீபம் எரியும் போது நல்லா வாசனையாக இருக்கும். அது கூடவே கொஞ்சமாக ஜவ்வாது போட்டுக்கலாம். இது இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா அப்படியே ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதையெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு நான் இந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸில் தான் ஊற்றி வச்சுருக்கிறேன். இதுக்கு மோல்டு இருக்குது, வேணால் வாங்கிக்கலாம். இப்போ இந்த திரியை ஒவ்வொரு க்யூப்லேயும் வச்சுக்கலாம். இந்த திரியும் கடையில் கிடைக்கும். குண்டு திரின்னு கேட்டு வாங்கிக்கலாம். இப்போது ஒவ்வொரு ஸ்பூன் நெய் எடுத்து ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மிச்சம் இருந்தது இதையே அகல் விளக்குலையும் ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா விளக்குலையும் ஊற்றிட்டேன். இப்போ இந்த பாக்ஸை ஃப்ரீசரில் கொண்டு போய் வச்சிடலாம். 1 மணி நேரம் நல்லா ஃப்ரீஸ் ஆகட்டும். 1 மணி நேரம் கழித்து எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதையே கத்தி வச்சு ஓரங்களில் லேசாக எடுத்து விட்டோம்னா ஈஸியாக எடுக்க வந்துடும். சூப்பராக நெய் தீபம் ரெடியாகிருச்சு. இதையெல்லாம் எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா 6 மாதம் ஆனாலும் கூட எதுவுமே ஆகாது. எப்போ வேணாலும் நம்ம ஈஸியாக தீபம் போட்டுக்கலாம். பாத்திரத்தில் சம்படத்துலையெல்லாம் நெய் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போனோம்னா நிறையா சிந்து வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி நம்ம போட்டு எடுத்துகிட்டு போனோம்னா எங்கேயும் சிந்தாது. ரொம்ப ஈஸியாக தீபமும் ஏற்றிக்கலாம். நம்மளே வீட்டில் செஞ்சதுங்கிறதுனால மனசுக்கும் ரொம்ப திருப்தியாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு வச்சுக்குங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த தீபத்தையும் நான் அதே பாக்ஸில் வச்சுக்கிறேன். இந்த அகல் விளக்கில் இருக்கிறத அப்படியேவும் பற்றி வச்சுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.